2024 ஜூலை மாத பலன்கள். சிம்மம்.
சிம்ம ராசி நேர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். அதில் எந்த குறையும் கிடையாது. குரு பகவானின் அருள் இருக்குது என்று சொல்லுவேன். என்று பார்த்தால குரு இருக்குது, எல்லோரும் பயமுறுத்துவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் சூரியன் சுக்கிரன் 11வது பாவத்தில் இருக்குது, நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆனால் 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் உங்கள் ராசியாதிபதி 12இல் செல்லும் பொழுது திடீர்னு வீண் யாத்திரைகள், யாராவது உடம்பு சரியில்லை பார்க்குறது, போகிறது வர்றது, அந்த மாதிரியெல்லாம் உருவாகும். அதே நேரத்தில் தேவையில்லாத யாத்திரைகளை செய்யக்கூடாது, அதனால் வீண் செலவுகள் தான் ஏற்படுத்தும். தந்தையின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். நீங்கள் சாப்பாட்டில் ரொம்ப புளிப்பை சேர்க்கக்கூடாது, மத்தியான நேரம் படுக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த மாதம் நீங்கள் மத்தியானம் படுத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் 12இல் இருக்கும் பொழுது உங்களுக்கு தலைவலி ஏற்படுத்தும். அதனால் இந்த மாதம் மத்தியானம் நீங்கள் படுக்கக்கூடாது. அரசியல்வாதிகளுக்கு சாதாரணமாக சொல்லும்போது நல்ல காலம் என்று சொல்லலாம். ஆனால் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதோ வெளி மாநிலத்துக்கு போகிறதுக்கோ அதனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் வெளிநாட்டு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதில் நல்ல லாபம் இருக்குது. உள்ளூரில் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா சாதாரணமாக இருக்கிற வியாபாரம் ஆஸ் it ஈஸாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அதனால் ஏதாவது ஒரு சுப செலவு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சிம்மராசி ஆண் பெண்களுக்கு கொஞ்சம் டிலே நடக்கும், திருமணம் நிச்சயம் ஆன பிற்பாடும் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணுக்கு நல்ல காலம்தான். ஆனால் பெண்களுக்கு விசேஷமாக நைட் டியூட்டியெல்லாம் பார்க்கக்கூடாதுமா, தலைவலி அதிகமாக இருக்கும். அதை முடிகிற அளவுக்கு அதை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது தான் நல்லது, நைட் டியூட்டியெல்லாம். ஏன்னா சூரியனுடைய நிலைமை ரொம்ப உச்சமாகவோ 11வது பாவத்தில் இருக்கும் பொழுது 5வது பாவத்தை பார்க்கும். 5வது பாவம் என்று சொல்லும் பொழுது அது நம்மளுடைய அடி வைத்து அதில் சூடு கலப்போம். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, நல்ல லாபத்தை பார்க்குவீங்க. கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல காலம் என்று சொல்லலாம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று சொல்லும் பொழுது
பரிகாரம்.
நீங்கள் தினமும் பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அரச மரத்துக்கு தண்ணீர் வாரத்தில் 6 நாள் விட்டு வந்தால் சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.